கோவை செல்வபுரம் பகுதியில் உள்ள 79வது வார்டு கல்லாமேடு பகுதியில் பொங்கல் விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. கோவை மாநகராட்சி 79வது வார்டுக்கு உட்பட்ட செல்வபுரம் கல்லாமேடு பகுதியில் திமுக சார்பாக பொங்கல் விழா நடைபெற்றது. 79வது வார்டு செயலாளர் இப்ராஹிம் மற்றும் 79வது வார்டு மாமன்ற உறுப்பினர் வசந்தாமணி பழனிசாமி, கணேஷ் பழனிசாமி ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இதில் சிறப்பு விருந்தினர்களாக திமுக வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி, பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி ஆகியோர் கலந்து கொண்டனர். சமத்துவ பொங்கல் விழாவாக நடைபெற்ற இதில் அந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். விழாவில் தமிழர் பாரம்பரிய கலைகளை போற்றும் விதமாக பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது.
எங்களுடைய வடக்கு மாவட்டத்தின் சார்பாகவும் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ஈஸ்வரசாமி அண்ணன் சார்பாகவும் பகுதி கழக சார்பாகவும் வட்டக்கழக சார்பாகவும் அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். இந்த சிறப்பான ஏற்பாடுகளை செய்த இந்த வட்டக்கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் அருமையண்ணன் ஈஸ்வரசாமி அவர்களும், சிறுபான்மை நல உரிமை பிரிவு அமைப்பாளர் அருமையண்ணன்
உள்ளிட்ட பகுதி கழகத்தினுடைய நிர்வாகிகளும், வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் இப்ராஹிம் உள்ளிட்ட வட்டக்கழகத்தினுடைய நிர்வாகிகளும், மாமன்றத்தினுடைய உறுப்பினர் மற்றும் நமது உசேனண்ண உள்பட அனைவரும் இந்த நிகழ்ச்சியில் என்னோடு வருகை புரிந்திருக்கக்கூடிய மாநில ஆதி திராவிட நலக்குழுவுடைய இணை செயலாளர் மரியாதைக்குரிய நம் திப்பம்பட்டி ஆறுசாமி உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த பகுதியுடைய மக்களுக்கும் கலந்து கொண்டதற்காக நான் பாராட்டுதலை சொல்லி இந்த இனிமையான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த வட்டக்கழக நிர்வாகிகள், பகுதி கழக நிர்வாகிகளுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்று சொன்னால் இன்றைய தினம் உங்களெல்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு இந்த நிகழ்ச்சி.
சாந்தி உன்னிகிருஷ்ணன், சந்திரன்.
அடுத்து இரண்டாவது பரிசு தௌசிக்.
மட்டும் கொஞ்சம் முன்னால வாங்க. கபடி டீம் யாசினு, ஷபீரு, சினாத்து, கௌசிக். கோல போட்டிங்க அடுத்தது.
சரோஜா தேவி.
ஓகே, நிமிஷம். ஓகேங்க.
எல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கும் தக. நீரின்றி அமையாதே உலகேனில் யார் யாருக்கும் வானின்று அமையாதே ஒழுகு. செயற்கரிய செய்வர் பெரிய சிறிய செயற்கரிய செய்கலத்தார். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு.
ஓகே, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. அண்ணா
அக்கா கொஞ்சம் தள்ளி.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அண்ணா, அண்ணா இங்க பாருங்க.